தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ள உள்ளூராட்சி சபைகளில் எதிர்க்கட்சிகள் ஏதேனும் முறையில் ஆட்சி அமைப்பார்களாக இருந்தால் மத்திய அரசாங்கத்தினால் அவ்வாறான சபைகளுக்கு நிதி வழங்கப்படாது என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அவ்வாறு எதிர்க்கட்சிகள் ஆட்சி அமைக்கும் சபைகளில் அதிகாரிகளுக்கு சம்பளம் வழங்கப்பட்டாலும் அந்த பிரதேசங்களின் அபிவிருத்திக்காக நிதி வழங்கி வைக்கப்படாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே பிமல் ரத்நாயக்க இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
එහෙම පළවෙනිය වෙන්න බැරි බව මේ සුද්ධ වූ පාප් වහන්සේගේ තේරීමෙනුත් මං හිතන්නේ ඔප්පු වුණා. ඉතින් ඇත්තටම මෙතන තියෙන්නේ අර ප්‍රජාතන්ත්‍රවාදය විනාශ කිරීමක් ලෙස තමයි අපි දකින්නේ. ලංකාවේ තමන්ගේ ආදායමෙන් තමන්ගේ ප්‍රාදේශ සභාවේ සංවර්ධන කටයුතු කළ හැකි ප්‍රාදේශ සභා ප්‍රමාණය මං හිතන්නේ 341න් එක 15ක් තියෙනවා කියලා. අනිත් සියල්ලම යැපෙන්නේ රජයේ මුදල්ම. විපක්ෂය මොන හරි ගේමක් ගහලා සභාවක් පිහිටවන්න හදනවා නම් එකෙන් ඒ ප්‍රදේශයේ සංවර්ධනය අනිවාර්යෙන් දුර්වල වෙනවා. අපි ඒව වැඩ කරන නිලධාරීන්ට පඩි ගෙවයි. නමුත් අපිට පිස්සු නෑනේ මේ රටත් කාලා ගමත් කාපු මේ දේශපාලුවන්ට මේ රටේ සල්ලි දෙන්න අමතර අපි ඇත්තට.
1, 2, 3 என ஆசனங்களை பெற்றவர்களுக்கு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக மக்கள் வாக்களிக்கவில்லை. குறிப்பாக நாட்டில் தமது வருமானத்தின் ஊடாக தமது பிரதேசத்தில் அபிவிருத்தி வேலை திட்டங்களை செய்யக்கூடிய 15 வரையிலான உள்ளூராட்சி சபைகளே இருக்கலாம். மற்றைய சகல உள்ளூராட்சி சபைகளும் அரசாங்கத்தின் நிதியிலேயே இயங்குகின்றன. மத்திய அரசாங்கத்தின் நிதி அதிகாரிகளுக்கு சம்பளம் வழங்குவதற்காக எப்படியும் வழங்கப்படும். யார் ஆட்சி செய்தாலும் அது கொடுக்கப்படும். ஆனால் மற்றைய அபிவிருத்தி நடவடிக்கைகள் அரசாங்க கட்சியுடனான தொடர்புகள், அரசாங்க கட்சியுடனான கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் திறமைகளுக்கு அமையவே தீர்மானிக்கப்படுகின்றது. அதாவது பிரதேச அபிவிருத்தி குழுக்களின் தலைவர்களாக இருப்பவர்கள் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களே இருக்கின்றனர். இதனால் எதிர்க்கட்சிகள் ஏதேனும் முறையில் ஆட்சி செய்ய முயற்சித்தால் அந்த பிரதேசங்களின் அபிவிருத்திகள் நிச்சயமாக பலவீனமடையும். அதிகாரிகளுக்கு சம்பளம் வழங்கப்பட்டாலும் நாட்டையும் தின்று கிராமங்களையும் தின்ற அரசியல்வாதிகளுக்கு மேலதிகமாக நிதி வழங்கும் அளவுக்கு நாங்கள் பைத்தியக்காரர்கள் அல்ல. அவ்வாறான மக்கள் ஆணை எங்களுக்கு வழங்கப்படவில்லை. திருடர்களுக்கு உதவ வேண்டாம் என்ற ஆணையே வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்வாறு சூழ்ச்சியான வகையில் சபைகளை அமைக்க இடமளிக்க வேண்டாம் என்று நாங்கள் மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார்.